சார், என் பைக் காணாம போயிடுச்சு சார்.
சார், ஜிம்ல எழுபத்தி நாலு ஃபோன் திருடின்னு போயிட்டாங்க சார்.
சார், ஆட்டோவை காணோம் சார்.
நீங்க முதல்ல மூணு பேரும் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பாத்துக்கிறேன்.
சார், என் ஜிம் மட்டும் இல்லை சார், மொத்தம் மூணு ஜிம்மு சார், இரநூத்தி முப்பத்தி நாலு ஃபோன் சார்.
இரநூத்தி முப்பத்தி நாலு போனா?
ஹலோ, டேய், இந்த ஃபோன்லாம் கிடையாது. அம்மா கிட்ட சொல்லி இன்னொரு ஃபோனை வாங்கிக்கோ.
நான் போட்டோ காமிச்சா அடையாளம் காட்டுவீங்களா நீங்க?
அவன் மூஞ்சியை எப்படி சார் நான் மறப்பேன்?
சார், அவன் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒருத்தவன் மேல சந்தேகமாகுது சார்.
சார், ஜிம்ல இருக்க கேமரா கிளீனா மாட்டிக்கிறான் சார். இது பாருங்க சார். சார், என்ன தைரியம் பாருங்க சார் இவனுக்கு.
இவனா ஆட்டோ திருடுனா நல்லா பாரு.
சார், இவர் பாவம் சார். சார், இவர் கண்ணு தெரியாதவர். ஆனா இவனை ஒருத்தன் அடிச்சான். அவன் தான் சார் ஆட்டோ எடுத்திருப்பான்.
இவனா பாரு.
இவனா சார் இவர் கூட இருக்கான்.
சார், இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டு அவன் தான் சார் என் கூட மார்க்கெட்ல பேசினா. அவன் தான் சார் என் பைக் எடுத்திருப்பான்.
ஹம், இந்த கேங்கு வாதியாரே அந்த கண்ணு தெரியாம நடிச்சான் பாத்தியா, அவன் தான்டா.
என்ன சார் சொல்றீங்க?
சார், அப்போ ஃபோன்ல யார் சார் எடுத்துருப்பா?
இவனா பாரு.
சார், ஆமா சார், இவன் தான் சார்.
ரொம்ப நல்லா தப்பிச்சிட்டே இருந்தானுங்க இவனுங்க. ஆதாரத்தோட வசமா மாட்டானுங்க.
வாத்தியாரே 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 வாத்தியாரே.
என்னடா இந்த நேரத்துல?
வாத்தியாரே வாத்தியாரே, அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு வாத்தியாரே, கொஞ்சம் வா வாத்தியாரே.
என்னடா தகவல சொல்ற? வாடா போலாம்.
ராஜு தலே, உங்க அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு தலே, கொஞ்சம் சிரமமா தலே.
என்னடா ஆச்சு? என்னடா? ஏய், வந்துடா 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 வந்துடா.
லென்னா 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 லென்னா, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு லென்னா, கொஞ்சம் வா லென்னா.
ஏய், என்னடா?
அம்மாக்கு சார், அப்பா இறந்துட்டாருன்னா.
அப்பா இறந்துட்டாரா? ஆமாடா. அப்படியாடா? ஏய், அத்த ஒழுங்கா நடிடா. பார், மாட்டிக்கின பார். என்ன தடி வீடு எரிச்சா?
எப்படின்னா?
டேய், நீ உன் குஞ்சு புடிச்ச ஒண்ணு கடிக்கிறப்போ அத்த நான் குழந்தையே பத்துட்டேன். அத்த வாடா போலாம்.